எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆன்மீக தகவல்கள் என்னென்னா, நவமி திதியில் ஸ்ரீராமர் அவதரிக்க என்ன காரணம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாவிஷ்ணுவின் தச அவதாரங்களில் ராம அவதாரம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ராமபிரான் இந்த பூலோகத்தில் அவதரித்த நாளை தான் ராம நவமி என்று சொல்கிறோம். பங்குனி மாத வளர்பிறையில் வரும் நவமி திதியில் ராமர் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த ஆண்டு ராம நவமி விழா ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அயோத்தியை ஆண்ட தசரத சக்கரவர்த்திக்கு கோசலை, சுமித்திரை, கைகேயி என்ற மூன்று மனைவிகள் இருந்தாங்க. ஆனால் வெற்றி கொடி கட்டி பறந்த தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல. தசரத சக்கரவர்த்திக்கு குருவான வசிஷ்ட முனிவரிடம் சென்று குழந்தை பாக்கியம் பெற என்ன செய்யலாம் என்ற ஆலோசனை கேட்டார். முனிவர் சொன்ன ஆலோசனைப்படி தன்னுடைய அரண்மனையில் புத்திரகாமிஷ்ட யாகத்தை நடத்த முடிவு செய்தார். யாகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் யாக தீயிலிருந்து அக்னீஸ்வரர் தோன்றினார். தோன்றி பாயாசம் நிறைந்த ஒரு குடு குவியை தசரத சக்கரவர்த்தி கையில் கொடுத்தாங்க. அந்த குடுவியில் இருக்கும் பாயாசத்தை மன்னரின் மனைவிகள் அருந்த வேண்டும் என்று கட்டளையும் இட்டார் அக்னீஸ்வரர். தசரதன் மனைவிகளும் பாயாசத்தை அருந்தினார்கள். அதன் பின்பு பங்குனி மாதம் நவமி தினத்தில் கோசலை ராமபிரானை பெற்றெடுத்தால் கைகேயி பரதனும் சுமித்திரைக்கு லக்ஷ்மணனும் சத்ருகனும் மகனாக பிறந்தாங்க. ராமர் வசிஷ்ட முனிவரிடம் வித்தைகளை கற்று தேர்ந்தவர். ராம பாணத்திற்கு இணை வேறு எதுவும் இல்லை. ராமர் வாழ்க்கையில் தனக்கு எத்தனை இன்னல்களும் கஷ்டங்களும் வந்த போதிலும் நேர்மை தவறாமல் நடந்து கொண்டவர். இந்த பூமியில் மனிதராக பிறப்பவர் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான உதாரணமாகவும், ஆட்சியை நடத்தும் ஒரு மன்னன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாகவும் வாழ்ந்தவர் தான் ராமபிரான். பொதுவாக
பொதுவாக அஷ்டமி திதி அன்றும் நவமி திதி அன்றும் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். இதனால் வருத்தப்பட்ட அஷ்டமியும் நவமியும் ஒரு நாள் வருத்தப்பட்டு மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டார்கள். நவமி திதி அன்றும் அஷ்டமி திதி அன்றும் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய முனிவர்கள் பயப்படுகிறார்கள். எங்கள் இருவரையும் ஒதுக்கி வைத்துள்ளார்கள். இதனால் எங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்றபடி தங்களது கஷ்டத்தை விஷ்ணு பகவானிடம் இரண்டு திதிகளும் முறையிட்டுள்ளது. கஷ்டத்தோடு வந்த அஷ்டமி திதிக்கும் விஷ்ணு பகவான் ஆறுதல் அளித்தார். உங்கள் இருவரையும் போற்றக்கூடிய நாள் வரும், அதுவரை நீங்கள் இருவரும் காத்திருக்க வேண்டும் என்றவாறு கூறினார். இதன்படியே அஷ்டமி திதி அன்று எம்பெருமான் கிருஷ்ணர் அவதரித்ததையும் நவமி திதி அன்று ராமர் அவதரித்தையும் எடுத்தார். இதன் அடிப்படையில் நாம் அனைவரும் கோகுல அஷ்டமியும் ராம நவமியும் அஷ்டமி திதியில் நவமி திதியில் கொண்டாடி வருகிறோம் என்பதுதான் உண்மை.
श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे।